எவ்வளோ புக்கு படிச்சாச்சுங்க, ஆனால் இந்த விஷயத்துக்கான தீர்வு இருக்கான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மி தான். கொஞ்ச நாளாகவே சோஷியல் மீடியாவும் சரி சேனல்களும் சரி எதை திறந்தாலுமே இங்கே வந்து ஆணவ கொலை, அங்கே வந்து ஜாதி பிரச்சனை, இங்கே வந்து கோயிலுக்குள்ளே விட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெறும் ஜாதி பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட கடலூர் மஞ்சள் கொள்ளையில் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் யாரோ ஒருத்தன் குடிச்சிட்டு இருந்திருக்கான், இன்னொருத்தன் வந்து கேட்க போயிருக்கான், சண்டை இவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஆனால் இது எப்படி ஜாதி பிரச்சனை ஆனதுன்னு யாருக்குமே தெரியல. கஸ்தூரின்னு ஒரு சினிமா நடிகை வந்து ஒரு பிரச்சாரத்தில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பிராமணர்கள் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொன்னாங்க. நிறைய விஷயத்துல பிராமணர்கள் ஒடுக்கப்படுறாங்க, பிராமணர்கள் கிட்ட ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூதாகாரமா ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு ரெண்டு நாளா அந்த விஷயத்தை பத்தி தான் எல்லா சேனலுமே அலசி ஆராய்ஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. நம்மளும் இதை பத்தி அலசி ஆராயணும்னு தான் நினைச்சேன். ஆனா அதை பத்தி இல்லை, இந்த ஜாதியை பத்தி. ஜாதினா என்ன, ஜாதி யாரால உருவாச்சு, ஜாதி உருவாகிறதுக்கு என்ன காரணமா இருந்துச்சு, ஜாதியை பத்தி வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்க, மெத்த படிச்சவங்க என்ன சொல்றாங்க, ஏன் அந்த கடவுளே என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த video alert virus.
Taste Daily.
First அந்த காலத்துல இருந்த பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் ஜாதியை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க, ஜாதினா அவங்களோட மைண்ட் தாட்டுக்கு என்ன இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்தியாவின் சாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை மறுத்துட்டு ஜாதியை பத்தி யாராலையுமே சொல்ல முடியாது. அதனால ஃபர்ஸ்ட் ambedkar அவர்கள் எழுதின இந்தியாவின் சாதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யார் யார் என்ன சொல்லியிருக்காங்கிறதுக்காக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம் தவிர இந்த புக்கை வச்சு நான் ஒருத்தவங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நம்ம இவங்களை ஆதரிக்கிறதுனால, இதை படிக்கிறதுனால, இவங்களை மட்டும் நம்ம கூட இருக்கிறதுனால நம்ம இவங்க தான் அவங்க தான் சொல்லிட்டு எப்போ நம்ம முடிவு பண்ணுறோமோ அங்கே தான் சாதி வந்து உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு ambedkar சொல்கிறாரு. சாதி வந்து மூளையில் உள்ளதில்லை, எண்ணத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதனால தான் ambedkar லேருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம். சாதியை பத்தி ambedkar என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சாதியை பத்தி அறிவியலாளர்கள் அப்போ உள்ள அறிவியலாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து செனார்ட் அப்படிங்கிற ஒரு பிரெஞ்சு நாட்டு வல்லுநர் என்ன சொல்றாருன்னா, மரபு வழியில் தன்னிச்சையாக செயல்படும் ஒரு அமைப்பு, அதாவது மரபணு எந்த ஜீனோ அது மூலியமா, அது மட்டும் இல்லாம ஒரே வழி வழியா தோன்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தீட்டு விஷயத்தை பத்தி அவர் பேசுறாரு. இதனாலேயே ambedkar உக்கு அவர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. தீட்டு சடங்குகள் செய்யற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம தண்டனைகளை விதிப்பதன் மூலம் மாற்ற முடியாத வண்ணம் தன் உறுப்பினர்களை தம் கூட்டத்திலிருந்து நீக்கி வைக்கும் பெருந்தண்டனை விதிக்கும் அளவு வரை சென்று தன் அதிகாரத்தை உணர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒன்றும் இல்லை, அதாவது சாதி வந்து ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அமைப்புக்குள்ள ஒரு பெரிய தண்டனையை கொடுத்து, அதாவது இந்த இந்த இடத்த விட்டு நீங்கள் மாறினாலோ இல்லை ஏதோ ஒரு தப்பு பண்ணாலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணாங்கன்னா நீங்கள் இந்த கூட்டத்தை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தண்டனை கொடுத்து இதுக்குள்ளே ஒரு கூட்டமைப்பாக வச்சிருக்கிறது தான் ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு நம்ம சென்னார். அடுத்ததா நெஸ்பில்ட் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். சாதி என்பது சமுதாயத்தின் ஒரு பிரிவினர் ஒரு குழுமமாக அமைந்து பிற குழுவினருடன் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ளாமலும் கலப்பு மன உறவு ஏற்படுத்தி கொள்ளாமலும் தங்கள் குழுவினரை தனிமைப்படுத்தி கொள்ளுதல், பிறருடன் கலந்து உணவு அருந்தவோ தண்ணீர் முதலியவற்றை குடிக்காமல் இருப்பது தான் சாதி அப்படின்னு சொல்றாரு. இவர் சாதியை எப்படி பார்க்குறாருன்னா, சாதிங்கிறது ஒரு பிரிவு, ஒரு குழு, அவங்களுக்குள்ள மற்ற எந்த ஒரு குழுவையும் தொடர்பு கொள்ளாமலும் கலப்பு மனம், முக்கியமாக என்ன சொல்றாருன்னா கலப்பு மனம் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு ஒரு குழுவத்திலேருந்து இன்னொரு குழு இன்னொரு குழுவில் உள்ள பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி பண்ணாமல் தடுத்து வைக்கிறதும், பிறருடன் உணவு அருந்தாமை, தண்ணி குடிக்காம இந்த மாதிரி இருக்கிறதுலாம் தான் சாதி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதுல அவர் சொல்றதுல இந்த கலப்பு மனம்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இதை வந்து இதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். இதுதான் சாதியோட அடிப்படை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இதை பத்தி நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்ததா சர் எச் ரிஸ்லி அப்படிங்கிறவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. சாதி என்பதனை ஒரு பொது பெயர் கொண்ட குடும்பங்களின் அல்லது பல குடும்பங்களை உள்ளடக்கிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்றதுல ஒரு விஷயம் வந்து ஒரு முக்கியமான விஷயம், அதாவது ஒரே குடும்பமா ஒரு பொது பெயர் கொண்ட ஒரு பொது பெயர்னா ஒரு சாதி பெயர், அதாவது வன்னியர், பறையர், நாயுடு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்குல்ல, அந்த பேர்ல இருக்கிற ஒரு பொது பெயர் பெயர் கொண்ட ஒரு குடும்பத்தை இல்லது பல குடும்பங்களை சேர்ந்த ஒரு அமைப்பு தான் சாதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அடுத்ததா டாக்டர் கெட்கர் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். சாதி என்பது ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஒன்று வந்து அந்த குழுவின் உறுப்பினராகும் உரிமை உறுப்பினர்களுக்கு பிறந்தவர்களுக்கு மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதாவது ஒரு குழுவில் இருக்கிறவங்க அந்த உறுப்பினர்கள் அந்த உறுப்பினர்களோட பையனோ மகனோ யாரோ ஒருத்தவங்கள தான் உறுப்பினராகவும் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு மற்ற குழுவிலிருந்து மற்ற ஏதோ ஒரு குழு ஒரு அமைப்புல இருந்தோ யாருமே பொண்ணு எடுக்கக்கூடாது, பழகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்டுப்பாடுகளோட இருக்கிறது தான் சாதி அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அடுத்ததா ambedkar வந்து இதை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ambedkar சொல்றதை நம்ம பார்க்கணும்னா நான் ரொம்ப பெருசா இருக்கும். ஆனா நமக்கு ஓரளவுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, அகமண முறை தான் சாதி உருவாவதற்கான ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ambedkar நினைக்கிறாரு. அது உண்மையும் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வல்லுநர்களோ நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, ஒரு குழு, அவங்களுக்குள்ள இருக்கிற உறுப்பினர்கள், அவங்க உறுப்பினர்கள் அவங்க தான் வந்து சாதியை வந்து சா ஒரு ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும், அதுதான் மாறி சாதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அகமணம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லிடுறேன். அகமணம் அப்படின்னா ஒரு கூட்டத்துக்குள்ளேயே திருமணம் பண்ணிக்கிறது. அதாவது என்னோட மாமா பொண்ணை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கிறது, உங்களோட த அக்கா பொண்ணை மட்டும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்துக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சவங்க, என் சொந்தக்காரங்க, அதாவது உங்கள் மரபு வழியிலேயே உங்கள் கூட்டத்துக்குள்ளேயே உங்கள் அது மெயினாக சொன்னால் உங்கள் ஜாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுறது தான் அகமண முறை அப்படின்னு சொல்லிட்டு ambedkar சொல்கிறாரு. புறமணம் அப்படின்னா ஒரு ஜாதிக்குள்ளே இல்லாமல் மற்ற சாதிகளில் போயிட்டு பெண் தேடி நம்ம கல்யாணம் பண்ணிக்க திருமணம் பண்ணிக்கிறது, அப்படி அதுதான் வந்து புறமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ambedkar மட்டும் இல்லை, எல்லாருமே அதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. இப்போ புறமண முறை அப்படின்னு ஒன்று இருந்தால் சாதி இருக்காது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அகமண முறையை விட்டுட்டு எல்லாரும் ஜாதி மாறி கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னா, நான் சொல்லலை, ambedkar சொல்றாரு, நிச்சயமா வந்து சாதி இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. ஏன்னா ரத்த சொந்தத்துல இருக்கிறவங்களை எப்படி நீங்க வந்து பகமையா பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா இந்த விஷயத்த ambedkar சொல்றாரு. ரத்த சொந்தத்துல இருக்கிறவங்கள நம்மளால பகைமையா பார்க்க முடியாது. ரத்த முறைக்குள்ள சொத்து விவகாரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பகைமை வரலாம். ஆனா நீ என் தொடவே கூட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடக்காது. அதுக்காக தான் புறமண முறையை ambedkar வந்து ஆதரிக்கிறார். புறமண முறை இருந்துச்சு அப்படின்னா வெளியில போய் திருமணம், சாதி விட்டு ஜாதி வந்து மதம் விட்டு மதம் வந்து நம்ம கல்யாணம் திருமணம் பண்றோம் அப்படின்னா நமக்குள்ள ஜாதி பாகுபாடு அப்படிங்கிறது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ambedkar சொல்றாரு. இதை வந்து நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. ஒடுக்கப்பட்டவர்கள் மட்டும் இல்லை, பல ஜாதியில உள்ள பல பேர் ஆதரிக்க தான் செய்யறாங்க. ஆனா அதுல முக்கியமா சொல்றாரு, இந்த விஷயம் மாறுமான்னு கேட்டா நிச்சயமா மாறாதுன்னு சொல்றாரு. அங்கிட்டும் இங்கிட்டும் எங்கேயோ ஒவ்வொன்றும் நடக்கும். ஆனா ஒட்டுமொத்த குழுவா சேர்ந்து நாங்க அக அகமண முறையை வந்து தடுத்துட்டு புறமண முறைக்கு மாறுவோம், வெளியில வந்து திருமணம் பண்ணுவோம்னு சொன்னாங்கன்னா அது நிச்சயமா நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு வந்து நடந்து தான் இருக்கு. அதுக்காக ambedkar வந்து ஒரு இது கோட் பண்றாரு. இந்த போக்கிற்கு எடுத்துக்காட்டாக அமெரிக்காவில் உள்ள நீக்ரோக்களையும் வெள்ளையர்களையும் அமெரிக்க இந்தியர்கள் எனப்படும் பல்வேறு பழங்குடியினரும் கூறலாம். இந்தியாவில் இருக்கிற நிலைமை வேற தான், அங்கே ஒப்பிடும்போது இது அந்த அளவுக்கு பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு தான். ஆனாலும் அதாவது இனவெறியை ஒப்பிடும்போது இது பரவாயில்ல, நிறவெறியும் இனவெறியும் ஒப்பிடும்போது இது வந்து எந்த அளவுக்கு பரவாயில்லன்னு சொல்ல, இதுவும் கொடுமை தான். இருந்தாலும் அங்கே அளவுக்கு இங்கே நிலைமை இல்லைன்னா கூட இதுவும் தவறு தான். அதாவது இந்தியாவில் சாதி என்பது மக்களை செயற்கையாக கூறுபடுத்தி பிரித்து அகமணம் புரியும் வழக்கத்தால் ஒன்று மற்றொன்றோடு இணையாமல் இருக்க தடுத்து வரையறுக்கப்பட்ட பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இந்தியாவில் சாதி இப்படி தான் இருக்கு, அகமண முறைங்கிறது தான் வழக்கத்தில் இருந்துட்டு இருக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, புறமணமாக தான் இருந்துச்சு. புறமணத்திலேருந்து அகமணக்கு மாற்றி நம்மளை வந்து ஒரு திணிக்கப்பட்டு தான் நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு சாதிக்குள்ளே மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ambedkar சொல்றாரு. இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாரு, இந்திய மக்களை பொறுத்த மட்டில் புறமணம் என்பது எவரும் மீள துணியாத ஒரு கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாருமே புறமணம் செய்யறதுக்கு மீள மாட்டாங்க, பயப்படுவாங்க, அகமண முறையை பார்த்து பயப்படுவாங்க, சொந்த கட்சி ஜாதிக்காரங்களை பார்த்து பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்ததா ஒரு விஷயம் சொல்றாரு, புறமணம் என்றாலே கலந்து ஒன்றாவது, இதனால் புறமணத்தின் விளைவாக சாதி என்பது இருக்க இயலாது, ஆனால் நம்மிடையே சாதிகள் உள்ளனவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இது எதனால் என்று நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த மட்டில் சாதிகளின் படைப்பு என்பது புறமணத்தை விட அகமணத்தை உயர்வாக வச்சிருக்கு. அதனால தான் நம்ம கிட்ட வந்து சாதி பாகுபாடு அதிகமாக இருக்கு. ஏன்னா நம்ம புறமணத்தை யோசிக்க கூட இல்லை, அகமண முறையை பெரிய இடத்துல வச்சிருக்கோம், ஒரு உயர்மட்ட ரேஞ்சில் வச்சிருக்கோம். அதனால தான் நம்மளால வந்து புறமண முறைக்கு மாற முடியல அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் அடிப்படையில், ஒரு மனமாற்ற அடிப்படையில் அவர் சொல்றாரு. அவர் லாஸ்டா என்ன சொல்ல வர்றாருன்னா, புறமணத்தை விட அகமணம், அதாவது நம்ம உள்ளுக்குள்ளே திருமணம் பண்றது அப்படிங்கிறது தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்வான, அதாவது பெரிய இடத்துல நம்ம அதை வச்சிருக்கோம். வெளியிலேருந்து நம்ம கல்யாணம் திருமணம் பண்றது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு தீட்டா தான் பார்க்குறோம். அதனால தான் நம்ம இது வரைக்குமே சாதிய கட்டமைப்புக்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ambedkar சொல்றாரு. இதை வந்து நிறைய பேர் ஆதரிக்கவும் செய்கிறாங்க.
அகமண முறை எப்படி வந்து பாதுகாக்கப்பட்டது, அகமண முறையால் என்ன பிரச்சனைலாம் ஏற்பட்டது, குறிப்பாக பெண்கள் வந்து எப்படி ஒடுக்கப்பட்டாங்க, இது வரைக்குமே ஆண்கள் தான் மேலானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம், எந்த ஜாதி தான் இதை கடைப்பிடிச்சது, யார் மூலியமா மற்ற எல்லாருக்கும் பரவிச்சுன்னு பார்க்கும்போது முதல் முதல்ல நான் சொல்லலை, நிறைய இதிகாசங்களும் நிறைய புராணங்களும் நிறைய படிச்சுட்டு இதில் எடுத்து வச்சு தான் நான் சொல்கிறேன். அது மூலியமா சொல்கிறது மூலியமா இப்போ இந்த வர்ணங்கள்லாம் உருவாகிறதுக்கு எதெல்லாம் காரணமாக இருந்துச்சு, அப்புறம் இந்த மத நூல்கள் இதெல்லாம் பற்றி கடவுள்கள்லாம் என்ன சொல்கிறாங்க.